குடும்பமே குதூகலமா இருந்துச்சு இப்பெல்லாம் கால் லிட்டர் குடுக்கறதுக்கே கிறுக்கலைங்க கால்மணி நேரம் யோசிக்கிறானுங்கப்பா இதுல எங்கண்ணா அதை கொடிச்சு மீறிய குடும்பத்துக்கு கொடுத்து வீட்டுக்கு போய் ரெசிக்னேஷன் லெட்ரு அனுப்புறேன் ரிமைனிங் அமௌண்ட் ஏதாவது இருந்தா குடுத்து எலி எழுதி செக்யூரிட்டி கேட்டு வேணும்னு கேட்டா நான் அதுக்கே போறேன் சரி நீ சைக்கிள் எல்லாம் ஓட்டுவியா சைக்கிளு ஓட்டுவேண்ணவா சும்மா ஏறி உட்காந்து அழுத்துனா ஜொயின்னு போவேன் என்ன ஸ்டீரிங்க தான் திருப்ப தெரியாது இனிஷியேட் பண்ண இடத்துல இருந்து எங்கயாவது இடிக்கிற வரைக்கும் போய் இடிச்சிட்டு இப்படி இறங்கிடுவேன்